Hi officers, இந்த வீடியோவில் நம்ம இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் யூனிட் 9ல் தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியின் அவற்றின் தாக்கமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் வீடியோவில் பார்ட் 2 வீடியோ தான். பார்ட் 1 வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வந்து அதனுடைய கண்டினியூ தான் இந்த வீடியோ. இதை பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியும் அவற்றின் தாக்கமும் முதல் வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூ தான் இது பார்ட் 2 வீடியோ. இது தமிழகத்தினுடைய சிறப்புகள், இயற்கை அமைப்புகள், ஆறுகள் அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். யூனிட் 9 டாப்பிக்கில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். தமிழகத்தின் சிறப்புகள். மிக உயரமான சிலை தமிழகத்தில் 133 அடி உயரம். எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. திருவள்ளுவர் சிலை தான். இரண்டாவது மிகப்பெரிய தொலைநோக்கி எங்கே இருக்குது? ஆசியாவிலேயே மிகப்பெரியது அப்படின்னா காவலூர் வைனுபாப்பு அப்படிங்கிற இடத்துல வேலூரில் இருக்குது மிகப்பெரிய தொலைநோக்கி, ஆசியாவிலேயே மிகப்பெரியது. மிக உயர்ந்த சிகரம், தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் இருக்கிறது ஆனைமுடி, 2697 மீட்டர். மிக நீளமான ஆறு காவிரி, 760 கிலோமீட்டர் உள்ளது. இதெல்லாம் தமிழகத்தின் சிறப்புகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகத்தின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது கோயம்புத்தூர். மிக உயர்ந்த கோபுரம் ஸ்ரீரங்கம், 240 அடி இருக்குது. மிக பெரிய பாலம் பாம்பன் பாலம். தமிழகத்தின் ஹாலந்து, அதாவது மலர் உற்பத்தியில் தமிழகத்தின் ஹாலந்து என்று அழைக்கப்படுகிறது எது அப்படின்னா திண்டுக்கல் தான். மிக பெரிய தேர் வந்து திருவாரூர். மிக முதல் பெண் ஆளுநர் பாத்திமா பீவி. மிகச்சிறிய மாவட்டம் சென்னை. மிக பெரிய மாவட்டம் தமிழகத்தில் ஈரோடு, 8162 கிலோமீட்டர் ஸ்கொயர் ஃபீட் கொண்டது. முதல் பெண் நீதிபதி பத்மினி ஜேசுதுரை. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, நம்ம தமிழகத்தை சார்ந்தவர் தான் இவங்க. முதல் நாளிதழ் மதராஸ் மெயில் 1873 வெளிவந்தது. முதல் தமிழ் நாளிதழ், முதல் நாளிதழ் தமிழகத்தில் வெளிவந்தது மதராஸ் மெயில் 1873. முதல்ல தமிழில் வந்த நாளிதழ் எதுன்னு கேட்டால் சுதேசி மித்ரன் 1829. மிகப்பெரிய கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். மிகப்பெரிய அணைக்கட்டு மேட்டூர் அணைக்கட்டு. மிக பழைய அணைக்கட்டு எதுன்னா கல்லணை அணைக்கட்டு. முதல் மாநகராட்சி தமிழ்நாட்டில் முதல் மாநகராட்சி எதுனா சென்னை மாநகராட்சி தான். 1688 கொண்டு வரப்பட்டது தான் மாநகராட்சி.
இந்த மாநகராட்சிகள் எல்லாம் போன பார்ட் 1 வீடியோவில் 31 மாநகராட்சிகளை பற்றியும் அந்த கொண்டு வந்த ஆண்டுகள், மாநகராட்சியாக உருவெடுத்த ஆண்டுகளும் உருவாக்கின ஆண்டுகளும் போன வீடியோவில் பார்த்தோம். அதுவும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது முதல் பெண் முதல்வர் யார் அப்படின்னா ஜானகி ராமச்சந்திரன். முதல் பேசும் படம் காளிதாஸ் 1931 வெளிவந்தது. முதல் இருப்பு பாதை ராயபுரம் டு வாலாஜா வரைக்கும் அமைக்கப்பட்டது, 1856 அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் முதல் இருப்பு பாதை 1856 அமைக்கப்பட்டிருக்கு, ராயபுரம்லேருந்து வாலாஜா வரை. முதல் ஊமைப்படம் எது தமிழகத்தில்னா கீசகவதம் 1916. மலைகளின் ராணி உதகமண்டலம், மலைகளின் இளவரசி வால்பாறை, ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. தமிழகத்தின் நுழைவு வாயில் தூத்துக்குடி துறைமுகம். கோவில் நகரம் உறங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது மதுரை. இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. குட்டி ஜப்பான் நகரம் சிவகாசி. தென்னகத்தின் நுழைவாயில் சென்னை. தென்னகத்தின் நுழைவாயில் சென்னை. தொழில் நகரம் விருதுநகர். நெசவாளர்களின் வீடு கரூர். பூட்டு நகரம் திண்டுக்கல். தமிழகத்தின் ஹாலிவுட் கோடம்பாக்கம். தமிழகத்தின் ஹாலிவுட் கோடம்பாக்கம். மிக உயர்ந்த கட்டிடம் LIC mount road Chennai. தென்னாட்டு கங்கை காவிரி. தென்னாட்டு கங்கைன்னு அழைக்கப்படுகிறது காவிரி. முதல் பெண் தலைமை செயலர் திருமதி லட்சுமி பிரணேஷ். தமிழகத்தின் முதல் நோபல் பரிசாளர் CV Raman 1930 இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் ஹைபகாரா நீலகிரியில். தமிழ்நாட்டின் முதல் பெண் சூலு அதிகாரி திலகவதி. தமிழ்நாட்டில் முதல் வானொலி நிலையம் சென்னை. தமிழ்நாட்டின் முதல் பெண் மேயர் சென்னையை சார்ந்த தாரா செரியன். தமிழ்நாட்டில் முதல் சோதனை குழாய் குழந்தையை உருவாக்கியவர் டாக்டர் கமலா செல்வராஜ். தமிழ்நாட்டில் முதல் IVFன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சோதனை குழாய் குழந்தையை உருவாக்கியவர் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா டாக்டர் கமலா செல்வராஜ் தான். முதல் அனல் மின் திட்டம் நெய்வேலி. தமிழகத்தின் பொற்காலம் சங்ககாலம். தமிழகத்தின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சங்ககாலம். தமிழகத்தின் இருண்ட காலம் களப்பிரர் காலம். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15.
தமிழில் எழுந்த முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழ்நாட்டில் முதல் முதலில் ரயத்துவாரி முறையை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்றோ. மஞ்சள் உற்பத்திக்கு பெயர் பெற்ற மாவட்டம் ஈரோடு. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் தமிழக முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள். அடுத்தது தமிழக அடையாளங்கள். மாநில சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம். மாநில விலங்கு வரையாடு. மாநில மலர் செங்காந்தல் அல்லது கார்த்திகை பூ. மாநில பறவை மரகதப்புறா. மாநில மரம் பனை மரம். இதெல்லாம் நமக்கு ரிவிஷனுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாநில விளையாட்டு கபடி. மாநில கீதம் பே சுந்தரம் பிள்ளை நீராரும் கடலுடுத்தும் என்ற பாடல். இந்த பக்கம் சுதந்திரத்திற்கு முன்னர் இந்தியாவை ஆங்கிலேயர் அரசியல் மற்றும் இராணுவ காரணங்களுக்காக பம்பாய், கல்கத்தா, மதராஸ் என்று மூன்று பெரும் மாகாணங்களாக பிரித்திருந்தாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்திய சிற்றரசர்களுடன் 1979ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தம் இம்மூன்று மாகாணங்களும் உருவாக்கப்பட்டன. எந்த ஒப்பந்தத்தின்படி இந்த மூன்று மாகாணங்களும் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1799ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் மூலமாக. மதராஸ் மாகாணத்தில் 1881ஆம் ஆண்டு 26 மாவட்டங்கள் இருந்தன. மதராஸ் மாகாணத்தில் 1881 எத்தனை மாவட்டங்கள் இருந்தனன்னா 26 மாவட்டங்கள் இருந்தன. சுதந்திரத்திற்கு பின்னர் இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த போது மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்தது. அதுக்கப்புறம் பிரிக்கப்பட்ட மாவட்டமும் புது தனி மாவட்டமும் வருடம் 1966இல் சேலத்திலிருந்து தருமபுரியை பிரித்து தனி மாவட்டம் ஆக்குனாங்க. 1974இல் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டையை பிரித்தாங்க. 1979இல் கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடை பிரித்து தனி மாவட்டம் ஆக்கினாங்க. 1985இல் மதுரை மற்றும் ராமநாதபுரத்திலிருந்து விருதுநகர் மற்றும் சிவகங்கையை தனி மாவட்டமாக அறிவித்தாங்க 1985இல். அதே வருஷத்தில் மதுரையிலேருந்து திண்டுக்கலை பிரித்தாங்க. அப்புறம் 1986 திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியை பிரித்தாங்க. 1989இல் வடார்காட்டிலிருந்து திருவண்ணாமலை மற்றும் வேலூரை பிரித்தாங்க. 1991இல் தஞ்சாவூரிலிருந்து நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர். 1993இல் தென்னார்காட்டிலிருந்து கடலூர் மற்றும் விழுப்புரத்தை பிரித்தாங்க. 1995இல் திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர் மற்றும் பெரம்பலூர். 1996இல் மதுரையிலிருந்து தேனி. 1997இல் சேலத்திலிருந்து நாமக்கலை பிரித்தாங்க. 1997இல் செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் மற்றும் திருவாரூர்.
2004 தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரியை பிரித்தாங்க 2004. 2007 பெரம்பலூர்லேருந்து அரியலூர், 2009 கோயம்புத்தூர் மற்றும் ஈரோட்டிலிருந்து திருப்பூரை தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. இந்த இயர்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆந்திர பிரதேசத்தில் ஏற்பட்ட போராட்டத்தினால் இந்த நிலப்பரப்பில் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. எங்கே போராட்டம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆந்திர பிரதேஷ். மதராஸ் மாகாணம் 1956ஆம் ஆண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டு தெலுங்கு மொழி பேசும் மக்களை ஆந்திர பிரதேச மாநிலமாகவும் தமிழ் மொழி பேசும் மக்களை மதராஸ் மாநிலமாகவும் அமைக்கப்பட்ட ஆண்டு 1956. அப்பொழுது மதராஸ் மாகாணத்தில் வெறும் 13 மாவட்டங்கள் தான் இருந்துச்சு. அவை என்னென்ன அப்படின்னா மதராஸ், செங்கல்பட்டு, வடார்காடு, தென்னார்காடு, நீலகிரி, கோயம்புத்தூர், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இந்த 13 மாவட்டங்கள் மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. தமிழக அரசு மேற்கூறிய 13 மாவட்டங்களையும் 1965 முதல் 2009 நிர்வாக சீரமைப்பிற்காக 32 மாவட்டங்களாக மாற்றியமைத்தது. 32 மாவட்டங்களாக மாற்றியமைத்தது நிர்வாக சீரமைப்பிற்காக. எந்த ஆண்டு அப்படின்னா 13 இருந்து 32 மாவட்டங்களாக மாற்றியமைத்தது 1965 முதல் 2009 வரையில் தான் 32 மாவட்டங்களாக மாற்றி அமைச்சிருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு இயற்கை அமைவு. வடக்கே விந்திய மலையிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரை பரவியுள்ள தக்காணத்தின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது தான் தமிழ்நாடு. தமிழகத்தின் எல்லை பகுதிகள்: வடக்கில் ஆந்திர பிரதேசமும் கர்நாடகாவும், கிழக்கில் வங்காள விரிகுடாவும், மேற்கில் இந்திய பெருங்கடலும் தெற்கில் இந்திய பெருங்கடலும், மேற்கில் கேரளத்தையும் கொண்டுள்ளது தமிழகம். தமிழகத்தில் பரந்த அரிக்கப்படாத உயர்நிலங்களும் ஆற்றுச் சமவெளி கொண்ட பகுதியாகும் நமது தமிழ்நாடு. இங்கு காவிரி, பாலாறு, தென்பெண்ணை, செய்யாறு, தாமிரபரணி, வைகை, மணிமுத்தாறு, பவானி, நொய்யல் போன்ற நதிகள் பாய்ந்து தமிழ்நாட்டை வளப்படுத்துகின்றன. தமிழ்நாட்டை வளப்படுத்துகின்ற நதிகள் காவிரி, பாலாறு, தென்பெண்ணை, செய்யாறு, தாமிரபரணி, வைகை, மணிமுத்தாறு, பவானி, நொய்யல். தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பினை 4 பகுதிகளாக பிரிக்கலாம். அவை என்னென்னா மலைப்பகுதி, பீடபூமி பிரதேசம், சமவெளி பிரதேசம், கடலோர பகுதிகள். ஃபஸ்ட்டு மலைப்பகுதி. தமிழகத்தின் மலைப்பகுதியை இரண்டாக பிரிக்கலாம். அவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். இந்த இரண்டு மலைப்பகுதிகளும் நீலகிரியில் உள்ள தொட்டபெட்டா என்ற இடத்தில் இணைகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் எந்த இடத்துல இணையுதுன்னு கேட்டால் நீலகிரியில் உள்ள தொட்டபெட்டா என்ற இடத்தில் இணைகின்றது.
அடுத்தது குற்றாலமலை, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இது தமிழகத்தில் புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சிகள் உள்ளது இங்கே. அப்புறம் மகேந்திரமலை திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. இதன் உயரம் 1650 மீட்டர். அகத்தியர் மலை என்றும் அழைக்கப்படுகிற மலை எதுனா மகேந்திரமலை தான். மேற்கில் சிறு குன்றுகள் வருஷ நாடாகும். இது மேற்கில் சிறு சிறு குன்றுகளை கொண்ட வருஷ நாடாக இருக்குது. ஆண்டிப்பட்டி குன்றுகளையும் வருஷ நாட்டையும் கம்பம் பள்ளத்தாக்கு பிரிக்கிறது. இது தமிழகத்தின் வளர்ச்சி இயற்கை அமைப்பு. தமிழ்நாட்டின் மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள். அதாவது மேற்கு கடற்கரை இணையாக சென்றாலும் அதன் ஒரு பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் எல்லைக்குள்ள காணப்படுது. நீலகிரி மலைகள் ஆனைமலை, பழனிமலை, கொடைக்கானல் குன்று, குற்றாலமலை, மகேந்திரமலை, அகத்தியர் மலை ஆகியவை மேற்கு தொடர்ச்சி மலையில். கிழக்கு தொடர்ச்சி மலையில் கிழக்கு கடற்கரை ஓரத்த மலைகளில் ஒரு பகுதி தான் தமிழகத்தில் இருக்குது. ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, பச்சை மலை, கொல்லிமலை ஆகிய மலைகள் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்குது. இது கூட கொடுத்து பொறுத்துக மாதிரி கூட கேட்கலாம். எது நல்லா பார்த்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள். நீலகிரி மலை, ஜவ்வாது மலை. நீலகிரி மலை வந்து கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1800 முதல் 2400 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இதன் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா ஆகும். இதன் உயரம் 2673 மீட்டர். தொட்டபெட்டா உதகமண்டலத்தின் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இதன் சரிவு மிக செங்குத்தானதாக இருக்குது. 2 மீட்டர்லேருந்து 1800 மீட்டர் வரையுள்ள தூரம் 4 கிலோமீட்டர் தான். நீலகிரி மலை கோயம்புத்தூர் பீடபூமியை நோக்கி மெதுவாக சரிகிறது. உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி ஆகியவை முக்கியமான மலை வாழிடங்கள் ஆகும். ஜவ்வாது மலை இவை மைசூர் பீடபூமி விட உயரம் அதிகம். தமிழகத்தின் வடமேற்கு பகுதியில் வேலூர் மாவட்டத்தில் காணப்படும் குன்று. இவற்றின் உயரம் 1090 முதல் 1160 மீட்டர். இது 252 சதுர கிலோமீட்டர் வரை பரவி இருக்கு. இதில் அமைந்துள்ள ஏலகிரி கோடை வாழிடமாக இருக்குது. அடுத்தது ஆனைமலை தென்காசிக்கு மேற்கில் காணப்படுது. கேரளாவுக்கு செல்லும் பாதையாக பயன்படுது. இதன் இந்த சிகரம் ஆனைமுடி 2652 மீட்டர். பாலக்காடு கணவாய் காணப்படுறது ஆனைமலையில தான். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பக்கம் கல்வராயன் மலை. அது வந்து முக்கிய மலைஜாதி குடியிருப்புகள் காணப்படுது இங்கே. உயர்ந்த சிகரம் இங்கே சோலைக்காடு 1640 மீட்டரில் இருக்குது. பாக்சைட் தாதுக்களும் இந்த கல்வராயன் மலையில் கிடைக்குது.
அடுத்தது பழனிமலை. இது ஒரு தாழ்ந்த குன்று. 150 மீட்டர்லேருந்து 2000 மீட்டராக இருக்குது. ஏலகிரி மலைகள் உள்ளன. பெரியார் ஏரிக்கு அருகில் தேக்கடி சரணாலயமும் இங்கே உள்ளது. பச்சை மலை பெரம்பலூர் மாவட்டத்தில் காணப்படுது. கருப்பு கருங்கல் கிடைக்குதுங்க. உலகிலேயே தரம் வாய்ந்ததாக இந்த கருப்பு கருங்கல் காணப்படுகிறது. பச்சை மலையில் கிடைக்கிற கல். அடுத்தது கொடைக்கானல் மலை. இது பழனி மலையின் தொடர்ச்சி தான் கொடைக்கானல் மலை. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. கோடை மலை வாழிடமாக இருக்குது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சிப்பூ மலர்கிறது கொடைக்கானலில் தான். கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. பாக்சைட் தாது இங்கே கிடைக்குது. கொல்லிமலையில் பாக்சைட் தாது கிடைக்குது. பச்சை மலை கொல்லிமலை கிழக்கில் குன்றுகள் இருக்குது. இங்கு கருங்கல் கல் தூள்கள் கிடைக்குது. கஞ்சமலை சரக்கு குன்று ஆகியவை சேலம் பகுதியில் இருக்குது. இரும்பு தாது மற்றும் மேக்னசைட் தாதுகள் அதிகம் கிடைக்குது இங்கே. அடுத்தது பீடபூமி பகுதிகள். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் இடையில் பீடபூமி பகுதி காணப்படுது. இதன் உயரம் மேற்கில் 45 மீட்டரிலிருந்து கிழக்கில் 150 மீட்டர் வரையாக இருக்குது. அடுத்தது தமிழ்நாட்டில் சேர்வராயன் குன்றுகளும் மேற்கில் காணப்படும் பாராமஹால் பீடபூமி மைசூர் பீடபூமியின் தொடர்ச்சியாக இருக்குது. இதன் உயரம் 350 முதல் 710 மீட்டர் வரையாகும். நீலகிரி பீடபூமி 2500 சதுர கிலோமீட்டர். நீலகிரி பீடபூமி 2560 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதன் உயரம் 1800 மீட்டர் முதல் 2900 மீட்டர் வரையாகும். அடுத்தது மாவட்டங்களில் காணப்படும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மாவட்டங்கள் மலைகள்: வேலூரில் ஜவ்வாது மற்றும் ஏலகிரி, சேலமில் சேர்வராயன் மலை, விழுப்புரத்தில் கல்வராயன் மலை, திருச்சியில் பச்சை மலை, நாமக்கல்ல கொல்லிமலை, தருமபுரி மற்றும் சேலத்தில் சித்தேரி மலை, திருவண்ணாமலையில் செஞ்சி மலை. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை சேர்வராயன் மலை தான். 1500 மீட்டர்லேருந்து 1600 மீட்டர் வரை இருக்குது சேலத்தில். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை ஆனைமலை, 2700 மீட்டர் இருக்குது, கேரளாவில் இருக்குது. அடுத்தது சமவெளிகள். சோழமண்டல கடற்கரை சமவெளி, காவிரி வண்டல் சமவெளி, வறண்ட சமவெளி பகுதிகள் இருக்குது. சோழமண்டல கடற்கரை சமவெளி பழவேற்காடு ஏரியிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரை சுமார் 1000 கிலோமீட்டர் நீளத்தில் பரவி இருக்கு. இச்சமவெளி சராசரி உயரம் 50 மீட்டர் ஆகும். இதில் பாலாறு, செய்யாறு, பெண்ணையாறு, வேளாறு நதிகள் வடிகால்களும் இதில் அடங்கும்னு சொல்கிறாங்க.
அடுத்தது மணிமுத்தாறு மற்றும் அதன் துணை நதிகள் சமவெளிகள் அளிக்கின்றது. வெள்ளாற்று பள்ளத்தாக்கில் ஆர்ட்டீசியர் நீரூற்றுகள் உள்ளன. ஆர்ட்டீசியர் நீரூற்றுகள் உள்ளது வெள்ளாற்று பள்ளத்தாக்குகள். அடுத்து காவிரி வண்டல் சமவெளி தருமபுரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், புதுக்கோட்டை, கரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் அடங்குது. வடக்கில் பச்சைமலையும் கொல்லிமலையும் தெற்கில் விராலிமலையும் இச்சமவெளியை பிரிக்குது. எது? காவிரி வண்டல் சமவெளி. வறண்ட தென் சமவெளிகள் வந்து அதாவது மலையடிவாரத்தில் உயர்ந்த பகுதிகளாக காணப்படுது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இது அடங்குது. வறண்ட தென் சமவெளிகள் எங்கே இருக்குன்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திண்டுக்கல்ல. இதன் உயரம் 50 மீட்டர். ஆற்றுக்கு இடையில் வண்டல் படிவுகளாக இருக்குது. இதன் உயரம் 50 மீட்டர் உயரத்தில் செம்மண் குன்றுகளும் காணப்படுது. அடுத்தது கடலோர பகுதிகளில் வந்து தூத்துக்குடிக்கு கடற்கரைக்கு இணையாக 10 மீட்டர் உயரத்தில் மேலான தேரி மணல் மேடுகள் காணப்படுது. தமிழ்நாட்டில் 2 கடற்கரை குறிப்பிடத்தக்கது. மெரினா கடற்கரையும் ராமேஸ்வரம் கடற்கரையும். மெரினா வந்து உலகின் இரண்டாவது அழகிய பெரிய கடற்கரையாகும். மெரினா சுமார் 13 கிலோமீட்டர் கொண்டது. நீளம் வரை பரவியுள்ளது. இது சென்னை நகரின் முக்கிய சுற்றுலா தலங்களுள் ஒன்றாயிருக்கு. ராமேஸ்வரம் கடற்கரை வந்து அழகிய கடல் நில தோற்றங்களையும் அலையில்லாத கடற்பரப்பிற்கு இக்கடற்கரை புகழ் பெற்றதாகும். அலையில்லாததும் கடல் நில தோற்றங்களுக்கும் புகழ் பெற்றது ராமேஸ்வரம் கடற்கரை. இங்கு கடல் அலைகள் 3 சென்டிமீட்டருக்கு மிகாத அளவிற்கு எழும்புவதால் இது பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆறு போன்ற தோற்றத்தை அளிக்கிறது. வீவர்ஸ், அடுத்த வீடியோவில் தமிழக ஆறுகள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.